குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். இன்னைக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் வீடான ரிஷப ராசி மற்றும் லக்னத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீட்டில் சந்திரன் உச்சமா இருக்காரு. ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் சனி மற்றும் புதன் ராஜ யோகாதிபதியா வருவாங்க. ரிஷப லக்னக்காரர்கள் வந்து உணவு பிரியர்களா இருப்பாங்க. அவங்க கொஞ்சமா சாப்பிட்டாலும் டேஸ்டா சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. மனோகாரகனான சந்திரன் ரிஷப ராசி லக்னத்துல உச்சம் அடைகிறதுனால பொதுவா இவங்களை பத்தி நீங்க ஏதாவது தப்பு சொன்னீங்க அப்படின்னா அவங்க சரி அப்படின்னெல்லாம் வந்து போக மாட்டாங்க. அவங்களுடைய செயல்களை ஜஸ்டிஃபை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் இவங்களை காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா இவங்க கிட்ட வந்து பொதுவாக புலம்பல் ஜாஸ்தியாக இருக்கும். இவங்க எப்பவுமே கண்ணாடி முன்னாடி நின்று அவங்கள ரொம்ப ஸ்டைல் பண்ணிக்கிறதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க போடுற ட்ரெஸ்ஸஸாக இருக்கட்டும் ரொம்ப சூஸியாக இருக்கும். அவங்க எப்பவுமே வந்து பெஸ்ட்டாக ஒரு இடத்துல காமிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ரிஷப லக்னக்காரங்க ராசிக்காரர்களுக்கு வந்து லக்னாதிபதி சுக்கிரனா இருக்கிறதுனால 6, 8, 12 மறையக்கூடாது. பாபர்களோட தொடர்புகளும் இருக்கக்கூடாது. சனி செவ்வாயோட சேர்க்கைகள் வந்து ராகு கேதுவோட சேர்க்கைகள், தேய்பிறை சந்திரனோட சேர்க்கைகள் இல்லாம இருக்கும்போது இந்த லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் புகழ்ச்சியோட உச்சத்திலையும் இருப்பாங்க. இவங்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு விஷயங்கள் எதெல்லாம் வந்து சூப்பரா கிடைக்கும் அப்படின்னா இவங்களுக்கு இரண்டாம் இடம் வந்து புதனை குறிக்கும். ஸோ புதன் அப்படின்னாலே வந்து communication, online, share trading, banking sector இது எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். மீடியா துறையில் புதனோட சந்திரன் சேரும்போது மீடியா துறையிலையும் சரி சம்பந்தப்பட்ட எல்லா துறைகளிலும் இவங்க ரொம்ப சிறப்பாக விளங்குவாங்க. நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும், என்ன மாதிரியான காஸ்டியூம்ஸ் எல்லாம் போட்டுட்டு போனால் ரிஷப லக்னக்காரங்களுக்கு ரொம்ப லக்கியாக இருக்கும் அப்படின்னு. நான் சொன்ன மாதிரி புதனும் சனியும் வந்து இவங்களுக்கு ராஜ யோகாதிபதி ஸ்தானத்தில் இருக்கிறனால ப்ளூ கலரும் கிரீன் கலரும் இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரேட்டான கலராக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான கலர்ல நீங்க ட்ரெஸ் வியர் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காரியம் வந்து சக்சஸாக அமையும். ரிஷப லக்னத்துக்கு 5 மற்றும் 8. இப்போ நீங்க ஒரு ஃபோன் நம்பர் எடுக்கிறீங்க அப்படின்னா 888, 555 இந்த நம்பர்ஸ் எல்லாமே நீங்க தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். ரிஷப லக்னக்காரங்கெல்லாம் எதுல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னா அவங்களுடைய பிஸ்னஸ்க்குரிய காரியங்களா இருந்தாலும் சரி, கல்யாண விஷயங்களா இருந்தாலும் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து காலபுருஷனோட வீட்டுல இருந்து 8ஆம் இடத்தை காமிக்குது இல்லையா? ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஸ்தானமும் இருக்கு. சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய லக்னத்துக்கு 7ஆம் இடம் ரொம்ப வலுத்திருக்கா, அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத எல்லாமே பார்த்துக்கிட்டு கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையும் சரி உங்களுடைய தொழிலும் சரி ரொம்ப சிறப்பாக அமையும். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு, கால பைரவர், பெருமாள் இந்த மூணையும் பிடிச்சிக்கோங்க. வாழ்க்கையில 100% ஜெயிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வைரம் அணிவதனால உங்களுக்கு நிறைய பாசிட்டிவிட்டி உங்களுடைய லைஃப்ல வந்து சேரும். கண்டிப்பாக இதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.